குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப்பள்ளியில் கிறிஸ்து பிறப்பு விழா மிகச்சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக நற்செய்தியாளர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவில் ஆறாம் வகுப்பு மாணவ மாணவியர் தங்களது கலை நிகழ்ச்சிகளாலும் நடனத்தாலும் மாணவர்களை மகிழ்வித்தனர். கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை நாடகமாக நடித்து காட்டினர். மேலும் மாணவர்களோடு ஆசிரியர்களோடும் இணைந்து கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடி தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். விழாவில் பேசிய சிறப்பு விருந்தினர், இன்றைய உலகில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சகோதரத்துவம் தழைத்து ஓங்க வேண்டும். இதனை உலகிற்கு தரவே இயேசு பாலன் பிறந்தார். நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சியும் தழைத்தோங்க வேண்டும் என்று வாழ்த்தி பேசினார். விழாவில் பேசிய தலைமை ஆசிரியர், இன்றைய தலைமுறையினர் தன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு பகிர்ந்து கொடுத்து தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு சகோதர வாஞ்சையோடு வாழ்ந்து புதியதோர் உலகினை படைக்க வேண்டும். இதைத்தான் பிறப்பு விழா நமக்கு உணர்த்துகிறது என்று வாழ்த்தி பேசினார். விழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து மாணவியர்களுக்கும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆறாம் வகுப்பு ஆசிரியர்கள் ஆனந்தி, ராதிகா, மேரி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எல்லாம் முதலானவன். நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன். நானே உலகெல்லாம் உறவானவன். ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன். ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன். எதையாலும் தொடர்கின்ற நிழலானவன்.